Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல ரொம்ப சூப்பராக அண்ட் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் கிரேவி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சோம்பேறி சிக்கன். ஸோ நம்மளுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதுக்காக ஒரு குக்கர் எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் குக்கர் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக ஒரு பாத்திரத்தில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு சிக்கன் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வெங்காயம் நல்லா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். அதை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு தக்காளி நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு அதையுமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் வந்து கொஞ்சம் புதினா இலை, சும்மா புதினா வந்து ரெண்டு இல்லைன்னா மூணு இலை மட்டும் போட்டுக்கோங்க, அதிகமாக போட வேண்டாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தனியா பவுடர் ரெண்டு இல்லைன்னா ஒரு ரெண்டே கால் டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் வந்து ஒரு ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்க காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தா அதுவும் கூட நீங்க எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கோங்க, இன்னும் வந்து உங்களுக்கு கலர் கிடைக்கும். அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள்ல இருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து ஏலக்காய், பட்டை, இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, பட்டை கிராம்பு இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாமே சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை இதையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதுல கொஞ்சமா கரம் மசாலா தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி வேணும் அப்படின்னா அதையுமே நீங்க சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க சிக்கன் மசாலா இந்த மாதிரி ஏதாவது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். இதுல கொஞ்சமா தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும் போது இன்னுமே நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. புளிக்காத தயிராக இருக்கணும். அதிகமாக புளிச்ச தயிர் சேர்க்கும் போது அந்த டேஸ்டே மாறிடும், அதுக்காக தான். இப்போ நமக்கு சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு கூட நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சிக்கன் கூடயே சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் அது சிக்கன்ல இறங்கும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஒரு ஃப்ளேவருக்காக. ஸோ நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நல்லெண்ணெயோ இல்லைன்னா கடலெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில், எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெயிலேருந்து ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு அதையுமே நான் சேர்த்துட்டேன். ஏன்னா நம்ம இதெல்லாமே சேர்த்துட்டு அப்படியே நம்ம வந்து குக்கர் வந்து நம்ம அப்படி ஒன் பார்ட்டாக தான் நம்ம பண்ண போகிறோம் இல்லையா, அதனால நான் வந்து எல்லாமே சேர்த்துட்டு இந்த மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எப்பயுமே நம்ம வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி இதெல்லாமே நம்ம வதக்கி அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம் இல்லையா. ஆனால் ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க, சூப்பரான டேஸ்ட்ல வந்து உங்களுக்கு அந்த சிக்கனோட ஃப்ளேவரே ரொம்ப நல்லா இருக்கும். நான் ஆல்ரெடி நிறைய டைம் வந்து செஞ்சுருக்கேன், ஆல்ரெடி வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நான் ரெண்டாவது டைம் வந்து இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு, ஸோ அதனால் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஸோ இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு சிக்கனில் இருக்கிற தண்ணி அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா கெட்டியாக கிடைக்கும். நான் இன்னைக்கு கொஞ்சம் குழம்பு மாதிரி தான் இருக்கும் இந்த கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா. கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் நான் வேக வச்சுருந்தேன். மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. நான் வந்து ஒரு மூணு விசில் போல் வச்சுட்டேன். நீங்கள் ஒரு ரெண்டு விசில் வந்து வச்சுக்கோங்க, கரெக்டாகவே இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு மூணு விசில் வைக்கும் போது இது கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி நமக்கு குக்கரோட ஹீட்டுக்கே வந்து சீக்கிரம் இன்னும் நல்லாவே வெந்துடும் இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எனக்கு வந்து நான் இன்னைக்கு தேங்காய் எதுவுமே சேர்க்கலை. தேங்காய் இல்லாமல் தான் இந்த கிரேவி இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேங்காய் வேணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல அரைச்சதை அந்த பேஸ்ட்டையுமே நீங்கள் சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி நீங்கள் குக்கரில் விசில் வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு உப்பு இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் மிளகு தூள் எப்பயுமே வந்து நமக்கு நான்வெஜ்ஜுக்கு மிளகு தூள் லாஸ்ட்டாக சேர்க்கும் போது இன்னுமே நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டும் இருக்கும், அதே மாதிரி உடம்புக்குமே ரொம்ப நல்லது. அப்படிங்கிறனால மிளகாத்தூளுக்கு பதிலாக நீங்கள் எப்பயுமே லாஸ்ட்டாக சேர்க்கும் போது இந்த மிளகுத்தூளை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சாப் பண்ண கொத்தமல்லி இலையுமே சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான சோம்பேறி சிக்கன் வந்து ரெடி. நம்ம எப்பயும் ஒரே மாதிரி சிக்கன் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரொம்ப ஈஸியான ஒரு ப்ரிப்பரேஷன் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட revas world சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.